Hello மக்களே, welcome back to our channel. Promo one release ஆயிடுச்சு. மார்னிங்கே நம்ம கனி பிரவீன்ராஜும் வந்து நம்ம கேமரா முன்னாடி வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா,
நாங்க தெரிஞ்சு இன்னைக்கு அவங்க சிக்கன்ல கொஞ்சம் உப்பு அதிகம் போட்டு.
சூப்பர் டிலக்ஸ் ரூம்மேட்ஸ்க்கு வந்திருக்க சாப்பாடுல வந்து நாங்க வந்து உப்பு கொஞ்சம் அதிகமா போட போறோம், அப்பதான் உங்களுக்கு வந்து சாப்பாடோட அருமைனா என்ன அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம பிரவீன்ராஜ் வந்து சமையல் ரூமுக்கு போயிட்டு அங்க வந்து உப்பு கொஞ்சம் எடுத்து அள்ளி போட்டு விட்டுறாரு. அப்போ வந்து உடனே அங்க வந்து அஹ், கனி வந்து எதுவுமே தெரியாத மாதிரி, எங்க நான் ஆல்ரெடி உப்பு போட்டேங்க, நீங்க எங்க போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பிரவீன்ராஜ் வந்து, ஏன்க்கா நான் தானே பண்ணிட்டு இருக்கேன், நீங்க ஏன் வந்து நடுவுல வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க, உப்பு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது
உப்பு ரொம்ப அதிகமா.
வந்து நம்ம சுபிக்ஷா டேஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க டேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப உப்பா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க இருந்து ஒரு குரல் வருது, அதுதான் நம்ம ஆதிரை. ஆதிரை வந்து தரமான சம்பவம் பண்ணாங்க.
என்ன ரைட்ஸ்க்கு அவங்க எந்த டீம்?
எல்லா ப்ரோமோலையும் ஆதிரை வந்து அதனால ஒரு விஷயத்த வந்து பண்ணிடுறாங்க. அது வந்து கரெக்டாவும் இருக்கு. பட் ஆனா இது வந்து கனியும் பிரவீன்ராஜோட ஸ்ட்ராட்டஜி தான் என்ன பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க வந்து கேமை கொஞ்சம் சுவாரஸ்யமா எடுத்துட்டு போலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு கண்டென்ட்டுமே இல்லை வீட்டுல, திவாகர் மட்டும் தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ வந்து இவங்களும் கொஞ்சம் இப்போ இவங்களுக்கு இப்பதான் கேம் புரியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இவங்க கிட்டே ஒரு பவர் இருக்கு. இவங்க தான் வந்து சூப்பர் டிலக்ஸ் ரூம் மேட்சுக்கு சமைச்சு தரணும். அவங்க எப்படி வேணாலும் சமைச்சு தர முடியும். அதை வச்சு ஒரு சண்டை கிரியேட் ஆகும். அதுதான் வந்து ஒரு கண்டென்ட்டாவே வந்து நிற்கும். அதுதான் வந்து இங்க நடக்குது. பட் ஆனா ஆதிரை வந்து கேக்குறாங்க, ஏங்க யாராவது ஒருத்தரா நின்னு அந்த வேலையை பார்க்க வேண்டியதுன்னு பொறுப்பா, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம பிரவீன்ராஜ் வந்து சமகாண்டாரு.
ஃபுட்டை ஸ்பாயில் பண்ணா நான் கேட்க தான் செய்வேன்.
இது வந்து உங்க வேலை கிடையாது, நீங்க ஏன் வந்து என்ன கேள்வி கேக்குறீங்க, உங்க வேலை என்னது, கிளீனிங் தானே, கிளீனிங் போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, இது பிக் பாஸ் ஹவுஸ், நான் கேள்வி கேட்பேன், சாப்பாடெல்லாம் இப்படி வேஸ்ட் பண்ணாதீங்க, சாப்பாடு வேஸ்ட் பண்ணா நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதிரை ஸ்ட்ராங்கா நின்னாங்க. அது அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜி. இந்த மாதிரி தாங்க வரும். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கேமை வந்து இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகும்போது தான் அடுத்த அடுத்த மெம்பர்ஸோட உண்மையான ட்ரூ ஃபேஸ் என்னன்னு வெளியே வரும். ஒருத்தர் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒருத்தர் வந்து அதுக்கு வந்து ஆப்போசிட்ல நிப்பாங்க. இந்த மாதிரி வந்து கேம் வந்து சுவாரஸ்யமா எடுத்துட்டு போவோம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு போயிருக்கு. அதுவும் இல்லாம இன்னைக்கு சிக்கன் வேற வந்ததுங்க. ஆசை ஆசையா சாப்பிடலாம்னு இருந்திருப்பாங்க. ஏன்னா நேத்துலாம் கூட சிக்கன் வராம ஈரல் மட்டும் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு சிக்கனே கொடுத்துருந்தாங்க. சிக்கன் கிரேவி லெக் பீஸ்லாம் இருந்தது. இதுல போயிட்டு இப்படி பண்ணிருக்கானுங்க. அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு சிக்கன் லவர்ஸா இருந்தீங்கன்னா. பட் ஆனா இது வந்து ஒரு கேம் ஷோ, கேமா தான் பார்க்க முடியும். இதுல வந்து இவங்க ஸ்ட்ராட்டஜியும் கரெக்ட் தான். பட் கேம்ல இப்ப எப்படிலாம் சண்டை போக போகுதுன்னு அடுத்தடுத்த லைவ்ல வரும்போது நான் அப்டேட் பண்றேன். நம்ம கனியும் பிரவீன் ராஜ் அவர்களும் இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணாங்களே, உப்பள்ளி போட்டது, அது கரெக்டா தப்பான்றது கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோல உடனே உடனே வந்து சேரும். Thank you so much, bye bye, take care.